வணக்கம் நண்பர்களே, U P I புதிய திட்டம் வெளிநாட்டு பயணிகள் இனி எளிதாக பணம் செலுத்தலாம். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவிற்கு வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் முன்பு தங்களிடம் கொண்டு வந்த வெளிநாட்டு நாணயத்தை இந்திய ரூபாயாக மாற்றிக்கொள்ள வேண்டியிருந்தது. இல்லையெனில் வெளிநாட்டு கார்டுகளை ஏற்றுக்கொள்ளும் இடங்களில் மட்டுமே செலவு செய்ய முடிந்தது. ஆனால் தற்போது டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் வளர்ச்சி பெற்றுள்ளதால் அவர்களின் பயணம் மேலும் எளிதாகியுள்ளது. இந்த மாற்றத்திற்கு முக்கிய காரணம் National Payments Corporation of India N P C I அறிமுகப்படுத்திய U P I one world world சேவையாகும். இது இந்திய வங்கி கணக்கு அல்லது இந்திய மொபைல் எண் இல்லாமலே வெளிநாட்டு பயணிகள் U P I மூலம் பணம் செலுத்த உதவுகிறது. டிஜிட்டல் வாலெட் வசதி. இந்த சேவையின் மூலம் வெளிநாட்டு பயணிகள் டிஜிட்டல் வாலெட்டை பயன்படுத்தி கியூஆர் கோடு ஸ்கேன் செய்து எளிதாக பணம் செலுத்தலாம். ரொக்க பணம் அல்லது கார்டு இல்லாமலே மொபைல் ஆப் மூலம் பாதுகாப்பாக பண பரிவர்த்தனை செய்ய முடியும். இந்தியாவில் பொதுவாக பயன்படுத்தப்படும் Google Pay, PhonePe, Paytm, Amazon Pay போன்ற சேவைகள் U P I அடிப்படையில் இயங்குகின்றன. வெளிநாட்டு பயணிகள் சிறிய டீ கடையிலிருந்து பெரிய ஷாப்பிங் மால்கள் வரை எங்கும் கியூஆர் கோட் மூலம் உடனடியாக பணம் செலுத்தலாம். ஒவ்வொரு முறையும் கார்டு விவரங்களை உள்ளீடு உள்ளிட்ட தேவையில்லை. U P I பின் மூலம் பாதுகாப்பாக பண பரிவர்த்தனை செய்யலாம். எப்படி பதிவு செய்வது அப்படின்னா, இந்த சேவையை பெற வெளிநாட்டு பயணிகள் மொபைல் போனில் பிளே ஸ்டோர் அல்லது ஆப் ஸ்டோரில் இருந்து டிரான்ஸ்கார்ப் நிறுவனத்தின் செக் U P I செயலியை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். பின்னர் பெயர், மொபைல் எண், மின்னஞ்சல் போன்ற விவரங்களை பதிவு செய்து விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். அதன் பிறகு பாஸ்போர்ட் மற்றும் விசா ஆவணங்களை அப்லோட் செய்து சரிபார்ப்பு செய்ய வேண்டும். செல்ஃபி புகைப்படம் பதிவேற்றி U P I பின் உருவாக்க வேண்டும். பின்னர் சர்வதேச டெபிட் அல்லது கிரெடிட் கார்டு மூலம் வாலெட்டில் பணம் ஏற்றி ஏற்றிக்கொள்ளலாம். பண பரிவர்த்தனை வரம்புகள். ஒரு பயனர் அதிகபட்சமாக இருபத்தி ஐயாயிரம் வரை மட்டுமே வாலெட்டில் பணம் ஏற்ற முடியும். மாதத்திற்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வரை மட்டுமே பயன்படுத்த முடியும். பயணம் முடிந்து தாய்நாட்டிற்கு திரும்பும் போது மீதமுள்ள தொகையை மீண்டும் சொந்த வங்கி கணக்கிற்கு மாற்றிக்கொள்ளலாம். இந்த புதிய U P I வசதி இந்தியாவிற்கு வரும் வெளிநாட்டு பயணிகளின் அனுபவத்தை மேலும் எளிதாக்கும் முக்கியமான மாற்றமாக பார்க்கப்படுகிறது.
ஸோ வந்து இந்த வசதி வந்து ரொம்ப வந்து ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா யூபிஐ வந்து வெளிநாட்டு பயணிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ நம்ம ஏன்னா வந்து அங்கேருந்து ஃபாரின்லேருந்து வர்றாங்க அப்படின்னா இங்கே வந்து மணி சேஞ்ச் வந்து பண்ணணும். ஏன்னா அவங்க டாலர்ஸாக வச்சுருப்பாங்க, அந்தந்த கண்ட்ரி என்னென்ன வச்சுருக்காங்களோ யூரோ இது மாதிரி வந்து அவங்க சேஞ்ச் பண்ணி பணத்தை வந்து அவங்க யூஸ் பண்ணணும். பணத்தோட வேல்யூ எவ்வளோ என்னான்ட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் இதே வந்து <clears throat> UPI வச்சுருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுது. அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்னா அதுக்கு உள்ள டாலர்ஸ் வந்து ஃபிஃப்டி தௌசண்டாக அவங்க வந்து யூபிஐயில் வச்சுக்கிட்டு எங்கே தேவையோ எவ்வளோ அமௌண்ட்டோ அது கரெக்டாக U P I code pay PhonePe, Google Pay அது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி டேரெக்டாக அவங்க ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் செலுத்திக்கலாம் எதுக்குமே. ஸோ ஒரு நல்ல விஷயந்தான். கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.